உலகத் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெஜ் பிரியாணி, அதுவும் பன்னீர் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன ப்ரிப்பரேஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 30-40 ml நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில், ரைஸ் பிரான் எதனா யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் கூட போட்டுக்கலாம். நெய் வந்து நான் கடைசியில் போடுறேன். 30 to 40 ml ஊற்றுங்க. ஏன்னா இந்த பன்னீர் பிரியாணிக்கு வந்து கொழுப்பெல்லாம் இருக்காது. அதனால உங்களுக்கு ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே வந்து பட்டை லவங்கம் ஏலக்காவும் போட்டுடுவோம். பட்டை லவங்கம் ஏலக்காய் மூணுமே போட்டு இப்போ செவக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் வந்து பக்கோடாவுக்கு வறுக்கிற மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை ரோஸ்ட் பண்ணி ஆகணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கி ரோஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கும் வரும், அதே நேரத்தில் ரோஸ்ட்டும் ஆகும். மீன் டைம் நான் புதினா கொத்தமல்லி நான் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு செவந்து வரும்பொழுது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் போடுவோம். ரெண்டும் சேர்ந்து ஒரு 5 விரல் கலங்குற மாதிரி தான் வச்சுருக்கேன் நான்.
அப்படியே சிம்லேயே வச்சு இது ஒரு 10-15 நிமிஷம், 10-15 செகண்ட் அப்படியே லைட்டாக வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு செவந்ததுன்னா உங்களுக்கு வந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு பிரியாணி கெடாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து உப்பும் காரமும் ஆல்ரெடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போது இன்னும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன். தேவைன்னா நம்ம அப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலக்குங்க. இந்த எண்ணெயில் வந்து அந்த உப்பும் காரமும் இறங்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டு செம்மையாக வரும். ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா வேணும் அப்படின்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூனும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னொரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன். நல்லா ஆக்சுவலாக வந்து இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறதே வந்து roasted onion, ginger garlic paste, இதுதான் மெயின். மிச்சம் அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம இஷ்டத்துக்காக போடுறது. இதெல்லாம் இல்லாமல் கூட நம்ம பண்ணலாம், அதுவும் ஒரு தடவை செய்யலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போது அடுப்பை ஹையில் வச்சு இந்த பொடியாக நறுக்கி இருக்கிற தக்காளியை போடுவோம். நான் வந்து சின்ன சைஸ் தக்காளி ஒரு 3 போட்டிருக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் 2 போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து எவ்வளோ ரைஸ்னால் 200 கிராம்ஸ் தான் நான் இன்றைக்கி ரைஸ் வந்து நான் பண்ண போகிறேன் பிரியாணி. அதுக்கு இந்த குவான்டிட்டிக்கு இது போதும். 2 வெங்காயம் 2 தக்காளின்ற மாதிரி நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால 3 தக்காளி போட்டிருக்கேன். ஓகே, இது நல்லா வதங்கிட்டோம். ஒரு நிமிஷம் வந்து இதை நம்ம தட்டு மூடி வைப்போம்.
இந்த இடத்துல வந்து நம்ம 2 பச்சை மிளகாய் போடணும், மறந்துட்டேன், போட்டாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் ஆச்சு. சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா குழையணும், சாரி தக்காளி நல்லா குழையணும். அது வரைக்கும் வந்து நம்ம சிம்மில் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்மாஷ் பண்ணி பார்ப்போம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆச்சு. ஓகே, இந்த அளவுக்கு ஸ்மாஷ் ஆகணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி ரொம்ப நல்லா வரும், டேஸ்டியாகவும் இருக்கும். ரைட், இப்போ வந்து நம்ம பன்னீர் போடுவோம். அதில் நான் வந்து ஒரு 100 கிராம் பன்னீர் போடுறேங்க. நீங்கள் 200 கிராம் கூட போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. வாய்க்கு வாய் பன்னீர் வந்தாலும் போர் அடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அரிசி நான் 2 அரிசி 2 தண்ணி வந்து நான் கழுவி 3வது தண்ணி வந்து நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் எவ்வளோ தண்ணி ஊற்றி இருக்கிறேன்னா இந்த 200 mlக்கு நான் 3 டம்ளர் தண்ணி நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதாவது 2 மடங்கு இந்த டம்ளரில். ஓகேங்களா? இப்போ இந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம இதில் இப்போது அந்த தண்ணியை ஊற்றுவோம். எதுவும் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இருக்கிற தண்ணி தட்டுப்பாடுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இப்போ 3வது தண்ணி ஊற்றும் போது இந்த அரிசி விழும். அதனால நான் என்ன பண்ண போகிறேன், வடிகட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா அது வந்து அரிசி உறிஞ்சிருக்கும், அதனால் சரியாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிவிடுவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது தான் நம்ம இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் நம்ம போடணும். போட்டுவிட்டு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் நம்ம இந்த பிரியாணியை ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் பாண்டான் லீவ்ஸ் போட போகிறேன். இதுதான் அந்த பாண்டான் லீவ்ஸு, ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. கிடைச்சா வாங்கிக்கோங்க. இதில் நான் பாதி தான் போட போகிறேன். இதான் ஒரு பீஸ் போடுவோம். வீடே மணக்கும். கொதிக்குது, தெரியுதுங்களா? இப்போது வந்து நம்ம உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிப்போம். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து இது இந்த சாப்பாட்டுக்கூட சேரும்போது சரியாக வரும். உப்பு, காரம் தேவைப்படுது. ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இன்னொன்று, உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற மிளகாவுடைய காரம் எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் வாங்கியிருக்கிற மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மி. அதனால் வந்து நான் அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உப்பு, புளிப்பு, காரம் கொஞ்சம் தொண்டைக்கு உரைக்கிற மாதிரி இருக்கணும். எஸ், இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம இந்த ரைஸ் குக்கரில் வச்சு அதை வந்து அடுப்பில் வந்து ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஹையில், அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சிட போகிறோம். ரெடி. இப்போ இது வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதில் எடுத்து இந்த மெத்தடில் நீங்கள் நான்வெஜ் கூட பண்ணலாம். நான்வெஜ்ஜு, சீ ஃபுட்டு எது வேணாலும் பண்ணலாம். இப்போது ஹையில் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து 60 செகண்ட்ஸ் வைங்க. சின்னதாக ஒரு மிக்ஸ், இது கூட வேணாம். அதுக்கு மேலே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சாப்ஸ்டிக்ஸ். இந்த கடாயில் ஒரு கொதிநிலை வந்தால் மாதிரி இதில் ஒரு சின்னதாக ஒரு கொதிநிலை வரட்டும். அப்படியே நம்ம வந்து எடுத்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அடங்கின பிறகு செக் பண்ணுவோம். இந்த இடத்துல உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நெய் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து இறக்கும் போதும் போட்டுக்கலாம், இங்கேயும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் நெய் போட போகிறேன். நல்லா கொதிநிலை வருது இல்லை, இந்த இடத்துல ஆஃப் பண்ணிடுவோம். ஒரே ஒரு டீஸ்பூன் கலக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப் வராமல் தான் கலக்கணும். ஏன்னா அரிசி உடையாமல் இருக்கணும். எஸ், இப்போ நம்ம இதில் வந்து ரைஸ் குக்கரில் வைக்க போகிறோம். வச்சு ஃபினிஷிங் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் அவுட்புட் எப்படி வந்திருக்குதுன்னுட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் சர்வ் பண்ணுவோமா? நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி நீங்களும் செய்து உங்களுக்கு அவுட்புட் எப்படி வந்தது இருக்குதுன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சீக்கிரமாக வந்து சந்திக்கிறேன். Until then, bye, take care. நல்லா தனித்தனியாக வந்திருக்குங்களா? நான் சொன்னேன், நான் உங்களுக்கு அந்த தண்ணி வந்து போகிறோம், அரிசி உறிஞ்சிருக்கோன்னுட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து போட்டிருக்கிற தண்ணிக்கு வந்து இந்த கரெக்டாக நான் அந்த மசாலாவும் ஆட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏன்னா மசாலாலேயும் கொஞ்சம் ஒரு தண்ணி கணக்கு வருது இல்லையா, அதனால். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி இதை வந்து வாங்கியிருக்குது. வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து, இஞ்சி பூண்டு தொக்கு இதெல்லாம் சேர்த்து.
இன்னொரு விஷயம் கூட, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி போடுவாங்க. சில டைம் என்ன ஆகும் தெரியுங்களா, வேகும்போது ரஃப் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பன்னீர் வந்து அப்படியே போடுங்க. பாருங்கள், பன்னீர் எப்படி வந்து உங்களுக்கு வெந்திருக்குது நான் காட்டுறேன் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்பான்ச்சியாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான், ரப்பர் மாதிரி இருந்ததுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களே இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க எப்படி இருக்குது சொல்லுமா. பன்னீர் வச்சு சாப்பிடு. எஸ், ரைஸ் பாருங்கள் எப்படி பொல பொலன்னு இருக்குது. அதாவது நான் வந்து கொஞ்சோண்டு அங்கே வந்து அந்த ஆரம்பத்தில் சொன்ன பாருங்கள், அந்த அளவுக்கு ஆயில் போட்டால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி. இது பாருங்கள், ரைஸ் வந்து எவ்வளோ இந்த ரைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நீளமாக வந்திருக்குதுன்னுட்டு. ஸோ இந்த மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் பாருங்கள், இந்த ரைஸ் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ, புது வீடியோவாக இருக்கும். உங்களுக்கும் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய்.